Hello friends, நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மதுரவாயில் நம்ம காருக்கு டேங்க் ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது அடுத்தது நாங்கள் மசனகுடி போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா மசனகுடி, ஊட்டி, குன்னூர் அதெல்லாம் போக போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சென்னையிலேருந்து மசினகுடிக்கு எப்படி போனோம், மசினகுடியிலேருந்து ஊட்டிக்கு எப்படி போனோம், ஊட்டியில் போய் எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்த்தோம், எங்கெங்கன்னா நல்ல ஃபுட்டு கிடைக்குன்றத அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. நாங்கள் பார்த்தீங்கன்னா மைசூர் வழியாக தான் மசினகுடிக்கு போயிருந்தோம். மசினகுடி ரோடு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் மாதிரி போட்டு நம்ம எல்லா வெஹிக்கிளும் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. ஷார்ப்பாக ஆறு மணிக்கு மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க. அலோவ் பண்ண உடனே ஒரு செக் போஸ்ட் வரும். அதில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சைட்லேருந்து இந்த ரோட்டில் எப்படி ட்ராவல் பண்ணணும், எங்கேயுமே நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை கைட் பண்ணி தான் அந்த ரோடு உள்ள அலோவ் பண்ணுவாங்க. மசினகுடி ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் க்ரீனரிஸாக தாங்க இருக்கும். நல்ல மரங்க, ரெண்டு சைடும் மரம் இருக்கும். நடுவில் நம்ம காரில் போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த ரோட்லேருந்து அந்த ரோடுக்கு மானுங்க வந்து தாவி தாவி போயிட்டே இருந்துச்சு.
கைஸ், அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் யானை போயிட்டுருக்கு.
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிறுத்தியிருந்தோம். அப்போ லாங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வந்து குளிப்பாட்டிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு ஆறு, அந்த ஆறுலேருந்து வர தண்ணியில் தான் யானை குளிப்பாட்டியிருந்தாங்க. அதே மாதிரி காலையில் டைமுன்றதுனால அந்த ஆறுலேருந்து வர அப்படியே அந்த பனி பார்த்தீங்கன்னா புகையாக பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல எங்களால் நிற்க முடியல, கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நல்ல சில்னஸ்ஸுங்க. நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக நின்று பார்த்துட்டு போங்க.
பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு போயிட்டுருக்கோம். நான் சஃபாரி ஒன்று ஆர்டர் கேட்டுக்கிட்டு
மசினகுடி உள்ளே வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜீப் சவாரி அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மூணு இடம் சுற்றி காட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் போகலாம். ஏன்னா ஆஃப் ரோடிங்லாம் கூட்டு போய் காட்டுவாங்க. நாங்கள் வந்து விபூதி மலை, அப்புறம் மூங்கில் காடு, அப்புறம் ஒரு டேம் போய் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜீப் சவாரி போகலாம். எங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக விபூதி மலைக்கு தான் கூட்டு போயிருந்தாங்க. ஃபுல்லாகவே ஆஃப் ரோடிங் தான். ஜீப் இப்படி அப்படின்னு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
கைஸ் கீழே தெரியுதுல, அங்கே கீழே இருந்தால் மேலே ஏறி வந்தோம் ஜீப்பில். அங்கே பாருங்க எவ்வளோ ஹைட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விபூதி மலையில் இருக்கோம். இது ஒரு முருகன் கோயிலும் இருக்கு. அதான் வந்து ஊட்டி மலை. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பழ பழங்குடி மக்கள்லாம் வசிக்கிறாங்க. ஃபுல்லாக க்ரீனரிஸ் தாங்க. கண் வேற லெவலில் இருக்கு. கண்டிப்பாக வந்து இதை பார்க்கலாம். காய்ஸ், வேற லெவல், செம்ம என்ஜாய்மெண்ட்.
அங்கே பாருங்க கரடி.
மசனகுடியிலேருந்து ஊட்டிக்கு நாங்கள் இந்த ரோடு வழியாக தான் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு மரம்லாம் மறைச்சிக்கின்னு காட்டு யானை வந்து இந்த ரோடு வழியாக தான் நாங்கள் போகும்போது பார்த்தோம். ஊட்டியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கங்கே நிறைய இடத்துல ட்ரோன் ஷாட்லாம் எடுத்திருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக அந்த வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கும் போது, அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட ரொம்ப மோட்டிவாக இருக்கும். Thank you for வாட்சிங் Sathish from S D R T edits. Bye friends.